சுவாமி சரணம், ஐயப்ப சரணம், சுவாமியே சரணம் ஐயப்பா. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை தீர்த்து வைக்க ஐயப்பன் உன்னை தேடி வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே, என் செல்ல பிள்ளையே. இதனால் வரை நீ பல கஷ்டங்கள், ஏமாற்றங்கள், துரோகங்கள், காயங்கள் அனைத்தையும் சந்தித்து விட்டாய். இன்று இதுவே உனக்கு இறுதி கட்டம். நீ இறுதி கட்டத்தை எட்டிவிட்டாய் தங்கமே. இனிமேல் நீ சந்தோஷமாக வாழப் போகின்றாய். சந்தோஷமா? சந்தோஷம் எனது வாழ்க்கையில் எப்பொழுது வரும் என்று நான் காத்து கொண்டிருக்கிறேன் என்று சொல்கின்றாய். வாழ்வில் கஷ்டம், தோல்வி, நெருக்கடி, அவமானம், நம்பிக்கை துரோகம் என அனைத்தும் வாழ்வில் இப்படி சந்தித்து கொண்டே இருக்கின்றேனே. என் வலிகளை பார்த்து கொண்டுதானே இருக்கிறீர்கள். ஏன் எதுவுமே செய்யவில்லை? என் சூழ்நிலைகளை மாற்ற உங்களுக்கு ஒரு நொடி போதும். இருந்தும் ஏனப்பா எதுவுமே செய்யவில்லை என்ற உன்னுடைய ஆதங்கம் எனக்கு நன்றாக புரிகிறது தங்கமே. சூழ்நிலை மோசமாகத்தான் போகின்றது. மாறும், முன்னேறும் என்று நினைத்த இடத்தில் எல்லாம் அதற்கு எதிர்மாறாகத்தான் நடக்கின்றது என உன் மனக்குமுறல், உன் மனதில் இருக்கும் வலிகளை என்னால் நன்றாக உணர முடிகின்றது. இந்த இக்கட்டான சூழ்நிலையை உனக்கு கொடுத்துள்ளேன் என்றால் உன்னை கஷ்டப்படுத்துவதற்காக அல்ல. சூழ்நிலைகள் வாழ்வில் யாராலும் மாற்றப்படும். எதுவுமே இங்கு நிரந்தரமில்லை என்ற உலகியல் வழக்கை உனக்கு புரிய வைப்பதற்காகவே என்னுடைய இந்த லீலைகள் உனக்கு நடத்தப்பட்டது. லீலை என்று நீங்கள் சொல்கிறீர்கள், ஆனால் வலி மட்டுமே எனக்கு இருக்கின்றது என்பது உன்னுடைய கேள்வி. ஆனால் ஒன்றை கவனித்தாயா? உன்னுள் உனக்கு ஏற்பட்ட மாற்றம் என்ன என்பதை நீ முதலில் அறிந்தாயா? முதலில் சிறு பிள்ளையாய் இருக்கும் பொழுது கஷ்டம், தோல்வி என்றால் என்ன என்று கூட அறியாத நிலை, சந்தோஷம்தான் வாழ்க்கையின் முகம் என்று இருந்தாய். ஆனால் பிறகு உன்னுடைய வாழ்க்கை மெல்ல மெல்ல பக்குவ நிலை வந்தாக வேண்டும் என்ற நிலையில் வாழ்க்கைக்கான அனுபவம் இல்லாமல் இருந்தாய். கஷ்டம் மெல்ல உன் வாழ்க்கைக்குள் வந்தது. முதலில் அதை சமாளிக்க தடுமாறினாய். பிறகு ஒவ்வொரு கஷ்டத்திலும் தோல்வியிலும் நிறைய தவறுகளையும் அனுபவங்களையும் நீ கற்றுக்கொண்டாய். அடுத்த கஷ்டம் என்று தொடர்ந்து கஷ்டங்கள் வந்த பொழுது உன்னுடைய மன வலிமை, நம்பிக்கை, வைராக்கியம், பொறுமை என எல்லாமே வளர்ந்து கொண்டே வந்தது. வாழ்க்கையின் உண்மை உருவத்தையும் புரிந்து கொள்ள நீ ஆரம்பித்தாய். பிறகு சூழ்நிலையை சகித்து கொண்டு வாழ்க்கையை ஏற்க பழகினாய். பிறகு என்ன சூழ்நிலை வந்தாலும் மனம் தளராது அதை உனக்கு ஏற்றவாறு நேர்மறையாய் மாற்ற முயற்சிக்க ஆரம்பித்தாய். இப்படி உன்னை சிறு சிறு படிகளாய் ஒரு சின்ன பிள்ளைக்கு நடக்க பழகுவது போல் வாழ்க்கையில் பயணிக்க நான் கற்றுக் கொடுத்து வருகின்றேன் என்பதையும் நீ உணர்ந்தாய். என் அப்பா எனக்கு நல்லதுதான் செய்வார், என்ன நடந்தாலும் அவர் என்னுடன் தான் இருப்பார் என மிக பெரிய பொறுப்பை நீ எனக்கு கொடுத்துள்ளாய். அப்படி இருக்கையில் உன்னை எப்படி நான் தனியே தவிக்க விடுவேன்? உனக்கான வெகுமதிகளை நான் எப்படி கொடுக்காமல் இருப்பேன்? இக்கட்டான சூழ்நிலைகள் எல்லாம் உன்னை பக்குவம் அடைவதற்கும் உன்னிடம் உள்ள எதிர்மறையை மாற்றி அமைப்பதற்காகவும் உள்ளதே என்பதை நீயும் நன்றாகவே தெரிந்து கொண்டாய். உன் வாழ்வில் இனிமேல் அழகான மலர்களும் வண்ணங்களும் தோன்ற போகின்றது. உன் பெற்றோர் என் பொறுப்பு. அவர்களது பிரச்சனைகளும் விரைவில் விலகும். அவர்கள் என் ஆசிர்வாதங்களோடு நிம்மதியாய் வாழ்வார்கள். இதுவே இறுதி கட்டம். நீ இப்பொழுது இறுதி கட்டத்தை நெருங்கிவிட்டாய். இனிமேல் உனக்கு கஷ்டம் என்பதே இருக்காது. வாழ்க்கை முழுவதும் சந்தோஷமாக இருக்க போகின்றாய். என் உயிர் நீ, என் பிள்ளை நீ. என் பிள்ளையான உன்னை நான் எப்படி கைவிடுவேன்? உன்னுடன் நான் எப்பொழுதும் இருப்பேன். எல்லா சூழ்நிலைகளிலும் இருப்பேன். இது என்னுடைய சத்திய வாக்கு. உன்னிடம் பிழை இருந்தால் அதை மாற்றி அமைக்க வேண்டியது நான் தான். அது என்னுடைய பொறுப்பு. அதற்காக என் குழந்தையை எப்படி எனக்கு பிடிக்காமல் போகும்? உன்னை தனிமையில் தவிக்க வைத்துவிட்டு நான் எப்படி செல்வேன் என்று நீ நினைக்கிறாய்? எப்பொழுதும் செல்ல மாட்டேன். உன் அருகிலேயே இருந்து உனக்கு அனைத்து உண்மைகளையும் எடுத்துரைத்துக் கொண்டே இருப்பேன். என் பிள்ளையுடைய சந்தோஷத்தை முழுமையாக பார்ப்பதே என்னுடைய ஆசை. அனைத்தும் கூடிய விரைவில் நடக்கும். நல்லதே நடக்கும். உனக்கு எப்பொழுதும் நல்லது மட்டுமே நடக்கும். சுவாமியே சரணம், ஐயப்ப சரணம்.